விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கக்கூடாது, ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் தவெக கட்சியும் அதனுடைய தலைவரும் விஜயும் அவர்களுமாக நாம முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு ஒரு உதாரணம் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழர் திருநாள், இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். எல்லா கட்சியினரும் தமிழர் திருநாள் நல் வாழ்த்துக்கள், பொங்கல் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் மட்டும் பொங்கல் தரு திருநாள் வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இவர் எவ்வளவு பெரிய அரசியல் தெரியாத தற்குறிகள் என்பதற்கு இது மேலும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த தமிழர் புத்தாண்டை கொண்டாடுவதில் ஒரு குழப்பம். இந்த இப்போ கர்நாடகாவை எடுத்துக்கோங்க, ஆந்திராவை எடுத்துக்கோங்க, கேரளாவை எடுத்துக்கோங்க, அவர்களுடைய புத்தாண்டை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான குழப்பமும் கிடையாது, எந்த விதமான அரசியல் தலையீடும் கிடையாது. ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள் தெளிவாக அவருடைய புத்தாண்டுகளை கொண்டாடுகிறார்கள். அதே போல கர்நாடகம், கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும் தங்களுடைய வரலாற்றுல தொடர்ச்சியாக குழம்பிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. நாம இது வரைக்கும் சித்திரை ஒன்னத்தான் தமிழ் புத்தாண்டு நாள கொண்டாடிட்டு வந்தோம். ஆனால் இந்த கருணாநிதி கும்பல் ரெண்டாயிரத்தி எட்டுல என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றைக்கு இந்த கருணாநிதி கும்பல் தை பிறந்தால் வழி பிறக்கும், எனவே இந்த தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரசாணையை போட, அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிடையாது, அறிவியல் பூர்வமாக மேஷ ராசி இருக்கு இல்லைங்களா, அது என்றைக்கு தொடங்குகிறதோ, அதாவது சித்திரை ஒண்ணு, அதுதான் தமிழ் புத்தாண்டு. அதை தான் இத்தனை ஆண்டு காலமாக நம்ம கொண்டாடி வந்திருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு அறுபது ஆண்டு கால சுழற்சி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஒவ்வொரு வருடத்திற்கும் வந்து இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் சமஸ்கிருத பெயர்கள், பாலிய பெயர்கள், வடமொழி பெயர்களாக இருக்கும். ஆனால் சித்திரை ஒண்ணு என்பது தொடர்ச்சியாக தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வந்த தமிழ் புத்தாண்டு அப்பொழுதுதான். அது பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்களால இன்றைய வரைக்கும் நம்ம கடத்தப்பட்டு இன்றைய வரைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். அப்ப இந்த கருணாநிதி தான் தமிழ் புத்தாண்டை இந்த தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டுன்னு அறிவிச்சது. அப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பண்றாங்கனாக்க சித்திரை ஒன்னையே மீண்டும் தமிழ் புத்தாண்டாக மாத்துறாங்க. இந்த நிலை இப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பதிவையும் போய் பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பதிவையும் பாருங்க. கருணாநிதி, அதாவது மு க ஸ்டாலினுடைய அப்பனும் உதயநிதி ஸ்டாலினுடைய தாத்தனாகிய கருணாநிதி கொண்டு வந்த அந்த தமிழ் புத்தாண்டை கூட இந்த தை ஒன்ன இவர்கள் கொண்டாடவில்லை தமிழ் புத்தாண்டா. ஆனா விஜய்க்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல இந்த அறிவு, திடீர்னு தை ஒன்ன தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் உலக அதிசயமா ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போட்டு நாரடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க திமுகவினுடைய பி டீமு அப்படின்னு தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இங்க தொடர்ச்சியாக நிரூபணமாகுது பாருங்க.
எஸ்ஐஆர் பணிகளை எதிர்ப்பதாக இருக்கட்டும், இதோ இப்போ வந்து இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றேன், தை ஒண்ணுக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி வாழ்த்து சொல்வதாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே திமுகவினுடைய குரலாக இருக்கிறது. அப்போ நீங்க இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள உள்ள வந்ததே நீங்கள் தனித்து நின்று ஓட்டை பிரிச்சு திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிச்சு திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது இப்பொழுது நிரூபணமாகிறதா? அப்போ இது ஒரு புறம் இருக்க, இந்த தமிழர் திருநாளை தமிழரான விஜய் கொண்டாடி இருக்க வேண்டாமா? நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சா பத்தாது, அந்த தமிழர்களுடைய திருநாளை நீங்கள் கொண்டாடி இருக்க வேண்டாமா? எங்க கொண்டாடுனீங்க? யார் கூட கொண்டாடுனீங்க? இங்க தமிழ்நாட்டுல கொண்டாடல, இவர்கள் கட்சி தொண்டர்கள் கூட கொண்டாடல. நல்லா பாருங்களேன், ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருமே அவர்களுடைய இந்த தமிழர் திருநாளை அவர் கட்சியினரோடு கொண்டாடுவாங்க, அவர்கள் குடும்பத்தினரோடு கொண்டாடுவாங்க. ஆனா இந்த விஜய் மட்டும் என்ன பண்ணுவாருனாக்க, குடும்பத்து கூடயும் கொண்டாட மாட்டாரு, கட்சிக்காரன் கூடயும் கொண்டாட மாட்டாரு. அப்புறம் எதுக்கு நீ அரசியல் கட்சியை ஆரம்பிச்ச? அது மட்டும் இல்லாம இவங்க ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தாங்க, தென் தமிழகத்துல போய் தான் பொங்கல் விழாவை நாம கொண்டாடணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. நாம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தோம், விஜய் அவர்கள் தங்களுடைய அந்த பொங்கல் விழாவை கேன்சல் பண்ணிட்டாரு, நீங்க வேணா பாருங்க பொங்கல் விழா இங்க கொண்டாட மாட்டாங்க நாங்க சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கு நடந்துருச்சு. ஆனா எங்க தெரியுமா விஜய் போய் பொங்கல் விழா கொண்டாடினாரு? வெளிநாட்டுல ஒரு பிரபல திரைப்பட தயாரிப்பாளருடைய வீட்டுல போயிட்டு பொங்கலை கொண்டாடினாரு. ஒண்ணு குடும்பத்தோட கொண்டாடி இருக்கணும் இல்லையா? சரி, கட்சிக்காரனா தான் குடும்பம்ன்றல, ஆஹ் நண்பா நண்பின்றல, அவங்க கூடவாவது கொண்டாடி இருக்கணும். அப்போ யார் கூடயுமே கொண்டாடாம நீங்க வெளிநாட்டுல ஏதோ ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் வீட்டுல போய் நீங்க பொங்கல் விழாவை கொண்டாடுறீங்க அப்படின்னாக்க, இந்த தமிழர் வரலாற்றை திருச்சி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்றீங்கன்னாக்க, நீங்கள் நிகழ்காலத்துல தான் வாழறீங்களா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழும்பதா இல்லையா? அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிருந்தோம், இவரு தென் தமிழகத்துல நடைபெற்றிருந்தா அந்த பொங்கல் விழாவை கேன்சல் பண்ணிட்டாரு, இவர் பொங்கலை கொண்டாட மாட்டாரு. ஏன்னாக்க இந்த ஜனநாயகன் பட பிரச்சனை ஒண்ணு, அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்குல உச்சநீதிமன்றத்துல போயிட்டு அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வரைக்கும் போய் இன்றைக்கு சிபிஐ அவர்களை கூட்டு முட்டி போட வச்சு என்னென்ன கேள்வி கேட்டாங்க, எஸ்கப்ஸுக்கா எப்படிலாம் கேள்வி கேட்டாங்க, இவனுங்க எப்படியெல்லாம் வாயை விட்டு மாட்டினான்னு சொல்லி அத்தகைய மன உளைச்சல்ல இருந்து விடுபடுவதற்காக தான் அந்த பொங்கல் விழாவுக்கும் விஜய் அவர்கள் போகல, பொங்கல் விழாவையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ வா சொன்ன வார்த்தையாவது ஒழுங்கா தெரிவிச்சிருக்கணும்ல, நிர்வாகிகளையாவது சந்திச்சிருக்கணும்ல. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல அனைத்து கட்சி தலைவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களையும் இப்ப போய் பாருங்க, அவர்கள் நிர்வாகிகளோடு கொண்டாடி இருப்பார்கள் பொங்கல், அவர்கள் குடும்பத்தோடு கொண்டாடி இருப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ அவர்கள் கட்சி தொண்டர்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு ஒரு தமிழர் திருநாள் என்பதையும் விட ஒரு அரசியல் கட்சியினர் நேரடியாக அவர்கள் தொண்டர்களோடு உரையாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ விஜய் அவர்கள் எங்கதான் இது வரைக்கும் தொண்டர்களோடு நேரடியாக கலந்துரையாடி இருக்கிறார் என்றால் ஒரு இடம் கூட கிடையாது. சரி, பொதுமக்களோடாவது இவர் வந்து கலந்துரையாடி இருக்கிறாரா, பிரஸ் மீட் கொடுத்து அதன் மூலமாக பேசியிருக்கிறாரான்னு பார்த்தாக்க இன்னைய வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சிலிருந்து ஒரே ஒரு பிரஸ் மீட் கூட கொடுத்தது கிடையாது. அப்போ இப்பேற்பட்ட நபரை நம்பித்தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு தற்குறி கூட்டம் நாங்க தான் சிஎம், இவரை சிஎம் நாற்காலியில உட்கார வைக்க போறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கு புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்பேற்பட்ட ஒரு தலைவன் தான் நமக்கு தேவையா? தமிழர் வரலாறு தெரியல, அந்த தமிழர் விழாவை யார் கூட கொண்டாடணுன்றதும் தெரியல, இங்க களத்துல நிற்கவும் தெரியல, அங்க சிபிஐக்கு வழங்கப்பட்டாங்கன்னா அங்க போய் பேசவும் தெரியல. ஒரு பிரஸ் மீட் கொடுத்து, ஏங்க சிபிஐ என்ன அழைக்குதுங்க, இது பாஜகவினுடைய சதிங்க, கூட்டணிக்கு வர சொல்லி எனக்கு நெருக்கிறாங்கன்னு ஒரு பேச்சு, ஒரு சின்ன பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தா இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்குமா? அப்ப எதிர்கட்சியினரே வந்து பேசுவாங்க, ஏன் திமுகவே இங்க பாருங்க vijay வந்து கொடுமைப்படுத்துறாங்க, விஜய்க்கு வந்து சிபிஐ காட்டி பயமுறுத்துறாங்கன்னு திமுகவே உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப இதை நீங்கள் செய்ய மறுக்கிறீர்கள், இந்த அரசியலை செய்ய மறுக்கிறீங்க. உங்க படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாங்களாம் பேசுறோம், ஆனா உங்க படத்து பிரச்சனையை நீங்களே பேச மறுக்கலனா எங்க பிரச்சனையை நீங்க எப்படி சார் vijay சார் பேசுவீங்க நீங்க? அப்ப இந்த கேள்வி ஒரு சாதாரண மனிதனுக்கு இயல்பாக எழும்புவதா எழும்பாதா? அப்போ இப்பேற்பட்ட ஒரு அரசியலை வைத்துக்கொண்டு, இப்பேற்பட்ட அறிவாளிகளை தன்னை சுற்றி வைத்துக்கொண்டு, இப்பேற்பட்ட கடைந்தெடுத்த அயோக்கிய அரசியலை நீங்கள் செய்தால் அது தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைமுறையினரையே வீணாக்கக்கூடிய செயலாக தான் இருக்கும். சரி, vijay தான் கொண்டாடலைங்க, அவருடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய C T R Nirmalkumar, Aadhav Arjuna, Pussy Anand, Arunkumar I R S இவர்களையாவது கொண்டாட சொல்லலாம், இவர்களையாவது நிர்வாகிகள் கூட கொண்டாடுங்க, நான் வெளிநாட்டுக்கு உல்லாசமா போறேன், நீங்களாவது நிர்வாகிகள் கூட கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காவது உத்தரவிடலாம்ல. உத்தரவிட மாட்டார். ஏன் தெரியுமா? தன்னை விட வேறொருவன் லைம் லைட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, தன்னை மிஞ்சிய ஒருவன் வளர்ந்து விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம இவங்க நாலு பேருக்குள்ள ஒரு பஞ்சாயத்து, புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் அருண்குமார் ஐஆர்எஸ்க்கும் இவங்களுக்குள்ள சிடிஆர் நிர்மல்குமார் இவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து. புதிய வரவாக செங்கோட்டையன் வேற வந்திருக்கிறார் இல்லைங்களா? அப்ப இவங்க அஞ்சு பேர்ல யார் விஜய்க்கு நெருக்கமானவர்கள், அப்ப யாரு முதல்ல பேர் எடுக்கலாம், யாரு பிரச சந்திக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து. இப்ப கூட இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மின்னம்பலம் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் போயிட்டு பேட்டி கொடுக்க போயிருப்பாரு. அங்க மாணவர்கள்லாம் அவரை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அந்த பேட்டியை யாரை கேட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் தரப்பிலிருந்து சிடிஆர் நிர்மல்குமாரை கடிந்து கொண்டதாக ஒரு தகவல் வருது. அப்போ இப்படி ஒரு ஒரு மழுமட்டைகளை வச்சுக்கிட்டு, அரசியலே தெரியாத மட்டைகளை வச்சுக்கிட்டு இவங்களுக்குள்ள உள்ளடி பண்ணிட்டு இப்போ வரைக்கும் ஒரு மாவட்ட செயலாளரை முழுசா போட முடியல, அங்க தமிழ்நாடு முழுக்க பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை நிர்வகிக்க முடியல, அதுக்குள்ளேயே ஒரு எலெக்ஷனை கூட இன்னும் சந்திக்கவே இல்லை, அதுக்குள்ளவே இவ்வளவு பிரச்சனைகளையும் பஞ்சாயத்துகளையும் இழுத்து வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே உள்ளடி வேலைகளை பார்க்கக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் இந்த பொங்கலை ரத்து பண்ணதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்க, இவர்கள் தேர்தல் சின்னம் எங்களுக்கு வேணும், எலெக்ஷன் நிற்கிறதுக்கு எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம், எங்களுக்கு முன்னாடியே அந்த தேர்தலில் நிற்பதற்கான சின்னத்தை ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தில் டெல்லியில போயிட்டு மனு கொடுத்துருந்தாங்க. அந்த மனுவை விசாரித்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருந்தாங்க, அப்படியே தள்ளி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பத்து லிஸ்ட், ஆட்டோ, விசிலு, கண்ணாடி இது போன்ற ஒரு பத்து சின்னங்களை தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த பத்து சின்னங்களுடைய லிஸ்ட்டை தவெக தரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பா விசில் கேட்டிருக்காங்க. சத்தம் பத்தாது விசில் போடு அப்படின்னு ஒரு பாட்டு போட்டாங்கல்ல, அதனால விசில் இருந்தாக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் இப்படி வாயில கை வச்சு விசில் அடிச்சு அந்த வாக்குகளை கவர்ந்துடலாம், இளைஞர்களை உசுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசில் சின்னத்தை தான் கேட்டாங்க. பாஜக தந்துருவாங்க.
எப்பேற்பட்ட ஆள் அவங்க, ஜனநாயகன் படத்தையே உள்ள வச்சு குது கொதறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க விசில் சின்னம் நீங்க கேட்கிற சின்னத்தை கொடுத்துருவாங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும்? சொல்லுங்க பாப்போம். அப்போ இந்த சின்னத்தை கேட்டோடனே தேர்தல் ஆணையம் அப்படியே அந்த மனுவை தூக்கி குப்பையில போட்டுருச்சு, விசில் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ முன்னுரிமையின் அடிப்படையில விஜய்க்கு கொடு கேட்கிற அத்தனை சின்னங்களையும் வேறொரு நபர்களுக்கு ஒதுக்கிவிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் பல்வேறு சின்னங்களை அவர்கள் பிரித்து கொடுத்தார்கள் என்றால் இதை எப்படி விஜய் சமாளிக்க போகிறார்? அப்போ இந்த தலைவலி குடைச்சலெல்லாம் தாங்க முடியாம தான் எனக்கு பொங்கல் விழாவே வேணாண்டா சிவாஜி, நீ அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி அப்படின்றவாங்களா, அந்த மாதிரி எனக்கு பொங்கல் விழாவே வேணாண்டா, நான் கிளம்பி போறேன்டான்னு பொங்கலை கொண்டாடுவதற்கு வெளிநாட்டுக்கு போய்விட்டார். அப்போ இந்த சின்னம் பிரச்சனை ஒண்ணு, உட்கட்சியில இருக்கக்கூடிய இந்த ஒரு நான்கு நாதாரிகள் இருக்கிறாங்கல்ல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குடுமைப்புடி சண்டை, அப்புறம் கரூர் சிபிஐ வழக்கு, அப்புறம் வந்து ஜனநாயகன் பட வழக்கு, இவ்வளவு பிரஷரையும் தாங்க முடியாத விஜய் அவர்கள், அதுதான் அதனால தான் நாங்கள் ஆளுமை இல்லாதவன்னு சொல்றோம். இந்த பிரச்சனைகளை சமாளித்து ஒருவன் இங்க நின்னாக்க அவன் தான் தலைவன். அந்த தலைமை பண்பு இல்லாததால் தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு தமிழர் திருவிழாவான இந்த பொங்கல் விழாவை கூட கொண்டாடாமல் பதுங்கி விட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் என்ன மாதிரியான தீர்ப்புகளை வழங்க போறாங்கன்னு. நன்றி.